Madurai மேற்கு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கரிசல்குளம் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் 15 லட்சம் ரூபாய் மதிப்பில் கூடுதல் கட்டிடத்திற்கான பூமி பூஜையை முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் கூறுகையில், இந்து முன்னணி நடத்தும் முருகன் மாநாட்டில் பழனிசாமி உத்தரவிட்டால் நாங்கள் பங்கேற்போம் என்றார்.
இப்ப நம்ம ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் இப்போ இந்த 24 மணி நேரம் குடிநீர் கொடுக்கறது, ரெண்டு அமைச்சர் வந்து ரோடுக்கு போய் பூமி பூஜை போடுறாங்க, வைக்கிறாங்க. அது ஒருத்தர் தான், ஒருத்தர் சைலண்ட் ஆயிட்டார். யார் சைலண்ட் ஆயிட்டாருங்க? யாருங்க? ஒருத்தர் சைலண்ட் ஆயிட்டார். Madurai யில் ரெண்டு அமைச்சர், ஒருத்தர் சைலண்ட் ஆயிட்டார். ஒரு அமைச்சர் மட்டும் அங்கங்க போய் ரோடு போய் பூமி பூஜை. அந்த ரோடுக்கு போய் அதை கவனம் செலுத்துறவர் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் கொண்டு வந்து கட்டப்பட்டு இன்னும் திறக்கப்படாமல் இருக்க அந்த வணிக வளாகத்தை திறக்கிறதுக்கு ஏன் இந்த அமைச்சர் முயற்சி பண்ண மாட்டேன்றாரு? இது ஏன் செய்ய மாட்டேன்றாரு? நான் கேட்கிறேன். அதே மாதிரி நம்ம தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் நம்ம ptrpalanivelthiyagarajan smart city பணியை நாங்கள் நடத்திக்கிட்டு இருக்கும்போது ரொம்ப குறைபாடெல்லாம் சொன்னார். இப்போ அந்த பணியில இன்னும் சுணக்கம் ஏற்பட்டிருக்கு இவங்க ஆட்சிக்கு வந்து. இன்னும் அந்த பணியை நிறைவேற்றலையே. எது கொடுத்தாலும் அவங்க வீடு அப்படியே பாக்கெட்டில் இருந்தால் கொடுக்குறாங்க, அவங்க பாக்கெட்டில் இருந்தால் கொடுங்க. ஏதோ சம்பாதிச்சு வச்சிருக்கங்க மனுஷங்க கொடுக்குறாங்க, ஏதோ கொஞ்சோண்டு அப்படியே என்ன சொல்லுவாங்கன்னா பாக்கியாளுக்கு அடைக்கிற புல்லுக்கு நிறைக்க மாதிரி ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்குறாங்க, ஏதோ அதாச்சும் செய்கிறாங்க. இது வரைக்கும் செய்யலை. அது மேற்கு தொகுதி மக்களுக்கு அதாச்சும் பயனடையுது. அது உண்மையிலே பாராட்டக்கூடியது. ஆக நம்ம அமைச்சருக்கு நன்றி சொல்லிக்கிறேன். எங்களுக்கு எங்கள் மக்களுக்கு இந்த மாதிரிலாம் நீங்கள் கொடுக்கறது இன்னும் நிறையா கொடுங்க. சின்ன கேரியராக இருக்குன்றாங்க, பெரிய கேரியராக கொடுங்க. நீங்கள் வச்சிருக்க துறைக்கு நீங்கள் இது பண்ணுறதுக்கு நீங்கள் முதலமைச்சருடைய இதுதான் சொல்லியிருக்காரு. பெரிய கேரியராக கொடுங்க, பெரிய இது கொடுங்க. என்ன குக்கரா அது என்னங்க ஆறாம் இருக்குமே, அது என்ன ஹாட் பாக்ஸ் கொடுங்க. நாங்கள் எங்கிட்ட கேளுங்க, நாங்கள் என்னென்ன கொடுக்க சொல்றோம், இதெல்லாம் கொடுங்க எங்கள் மக்களுக்கு. பூரா வறுமை கோட்டில் இருக்காங்க.